இச்செய்தியை வழங்குபவர் Aalayam Associates Private Limited Property Developers. Aalayam Associates Private Limited, number fifty two, third floor three B, Rock Darbar, Sterling Road, Nungambakkam, Chennai ஆறு லட்சத்து முப்பத்தி நான்கு. தமிழகத்தில் நவராத்திரி என்றும் வட மாநிலங்களில் தசரா பண்டிகை என்றும் நாடு முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்படும் நவராத்திரி திருவிழா அக்டோபர் இரண்டாம் தேதி தொடங்கியுள்ளது. இந்த திருவிழாவின் போது வீடுகளில் கொலுமாடம் அமைத்து முப்பெரும் தேவியரை வழிபடுவது வழக்கம். கொலுமாடத்தில் இஷ்ட தெய்வங்களுடன் பல வகையிலான பொம்மைகள் வைத்து வழிபாடு நடத்தப்படுவது வழக்கம். பெரும்பாலும் கொலு பொம்மைகள் களிமண்ணாலும் காகித பொம்மையாலும் செய்து அலங்கரிக்கப்பட்டு வழிபடுவது தொன்று தொட்டு வருகின்றனர். இந்த நிலையில் காஞ்சிபுரம் மாநகரில் சேக்குப்பேட்டை நடுத்தரு பகுதியில் உள்ள விளக்கு கடையில் ஆன்மீக பொருட்கள் மற்றும் பித்தளை, செம்பு, அலுமினியம் மற்றும் ஐம்பொன்னால் ஆன சாமி சிலைகள் விற்பனை செய்து வருகின்றனர். நவராத்திரி தொடங்கி பல்வேறு பகுதியில் சாமி சிலைகள் வைத்து வழிபாடு செய்து வரும் நிலையில் இங்கு புதுமையாக ஐம்பொன்னால் ஆன சிறியது முதல் பெரியது வரை பல்வேறு சாமி சிலைகளை அடுக்கி வைத்து ஏராளமான பொதுமக்கள் ஆர்வமுடன் வந்து பார்வையிட்டு சென்று புகைப்படம் எடுத்து வழிபட்டு ரசித்து செல்கின்றனர். காஞ்சிபுரத்திலிருந்து ரிப்போர்ட்டர் தினேஷ்.